S R M U பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் ஏஆர்எஃப்னுடைய அகில இந்திய தலைவருமான டாக்டர் என் கண்ணையா அவர்களின் சீரிய உத்தரவின் பேரிலே இன்று நாடு தழுவிய தொடர் ஆர்ப்பாட்டம் காலை முதல் மாலை வரை உணவு இடைவேளைகளிலே, தேநீர் இடைவேளைகளிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. மூன்றாவது முறையாக S R M U பேரியக்கம் ஆல் இந்தியா ரயில்வேமேன் ஃபெடரேஷன் தென்னக ரயில்வேயிலேயும் அகில இந்திய ரயில்வேயிலேயும் முதல் முதன்மை இடத்தை வெற்றி வாகை சூடி முதல் போராட்டமாக இந்த ஆர்ப்பாட்டமாக இன்றைய தினம் அகில இந்தியா முழுவதுமாக நடைபெற்று வருகிறது. ரயில்வே துறையை ஏறக்குறைய ஒரு லட்சம் லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்ப கோரியும் அவுட் சோர்சிங், ஆட்குறைப்பு போன்ற தனியார் மையத்தை எதிர்த்தும் எட்டாவது சம்பளத்திற்கு காத்திராமல் ஐம்பது இப்பொழுது ஐம்பத்தி மூன்று சதவீதம் டிஏவை எங்கள் பொதுச் செயலாளரிடம் ஒத்துக்கொண்டபடி சம்பளத்துடன் இணைக்க கோரியும் இதற்கு முன்பாக பெற்று வந்த என்பிஎஸ்ஐ எஸ்ஆர்எம்இ பேரியக்கமானது யூபிஎஸ் ஆக ஓரளவு மாற்றினாலும் இரண்டையும் ஒழித்து அனைவருக்கும் ஓபிஎஸ் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை பெற்றிடக் கோரியும் ஐஆர்டி, ஐடிடி போன்ற பல்வேறு தொழிலாளர்கள் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு உடனடியாக அனுப்ப கோரியும் மற்றும் நான்கு பஞ்சு என்ற முறையிலே தொழில் தொழிற்சாலைகளுக்கு நிர்பந்தித்து அவர்களுடைய வேலையை ஒடுக்குகின்ற கொடுஞ்செயலை எதிர்த்தும், அதே போல ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி முதல் அனைத்து கேட்டகரிகளுக்கும் சிஆர்சி என்கிற கேடர் ரீஸ்ட்ரக்சரிங் கமிட்டியை அமைக்க கோரியும் மற்றும் பயோமெட்ரிக் என்ற முறையை, அதாவது இந்த ரயில்வே துறையானது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் ஒரு ஹைக்கு உதவி உயர்வு கிடைப்பதற்காக இன்சென்டிவ் உயர்வுக்காக பயோமெட்ரிக்கை கொண்டு வந்தது. இப்பொழுது அனைத்து இடங்களிலும் ஓட்டியும் இன்சென்டிவும் இல்லாத இடத்திலே கூட பயோமெட்ரிக்கை கொண்டு வருகிறது. நாங்கள் அதற்கு எதிர்க்கின்ற அதே வேளையிலே ரயில்வே தொழிலாளர்களுக்கு உள்ள அடிப்படை வசதிகளை கூட செய்து தராத இந்த அரசாங்கத்தை எதிர்த்து இன்னும் பல்வேறு பல கோரிக்கைகளை எதிர்த்து அகில இந்தியா முழுவதுமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. எங்களுடைய கொள்கைப்படி முதலிலே போராட்டம், பிறகு ஆர்ப்பாட்டம், முடிவில் ரயில் நிறுத்த போராட்டம். விரைவிலே தொழிலாளர்களுடைய வாக்கெடுப்பை மறுபடியும் நடத்தி அகில இந்திய அளவிலே நிச்சயமாக இது வேலை நிறுத்த போராட்டமாக மாறும் என்று இந்த ஒன்றிய அரசையும் ரயில்வே நிர்வாகத்தையும் எச்சரிக்கிறோம்.